கூப்பிடுவாங்க. "என்னடா எனக்கு வந்து பார்த்தீன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை இருக்குது தெரியுமா?" அப்படின்னாங்க. "சொல்லுமா" அப்படின்னு. "இல்லடா, எ- எ- எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ்லாம் போடுறாங்க, பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க. இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் பண்ணதே இல்லடாடா.
ஸோ அடிஷ்னலாக இன்னொன்று பண்ணியிருந்தாங்க, அது ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு. ரூபா நோட்டு வந்து புதுசாக அப்படியே செலவு நோட்டாக வந்து ஒரு கட்டு கொடுத்தாங்க.
கரெக்ட். நிறைய வீடுகள்ல அந்த புது நோட்டை வச்சிருப்பாங்க அன்னைக்கு கொடுக்கணும்னு.
ஆமாம், ஸோ அது ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு. அப்படியே வாங்கி பீரோல வச்சிருக்கேன் நான்.
எத்தனை ரூபா நோட்டு? பிரைமி பாப்பட் வழங்கும் Vaa Thamizha Vaa. இணைந்து வழங்குவோர் Anuj tiles, powered by Cardiac நல்லெண்ணெய், associate sponsors V B D Priyam salt மற்றும் Sashwin foundation interior and designing மற்றும் Amrutanjan comfy, Mallikarjuna silks Kanchipuram, styling partner tailor Sue, jewellery partner Malabar gold and diamonds. நம்மளுடைய கலாச்சாரத்துல பண்டிகைகளுக்கு கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அதுலயும் குறிப்பா தீபாவளி பொங்கல்னா நம்ம குடும்பங்கள் கிராண்டா செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். அதுலேயும் இந்த புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த தீபாவளி எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட் தான். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் முதல் முதலாக சேர்ந்து கொண்டாடக்கூடிய தீபாவளி நம்ம மறக்கவே முடியாத ஒரு தருணம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு தான் மாமியார் வீட்டில் போய் கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாப்பிள்ளைகளை வரவேற்க தயாராகிறது பெண் குடும்பம். மகள்களை ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்களோ இல்லையோ, மருமகனை வரவேற்கணுங்கிற ஒரு பெரிய ஒரு தடபுடலான ஏற்பாடு நடக்கும். மாப்பிள்ளைக்கு இவ்வளோ மரியாதையான்னு நிறைய நேரங்களில் மனைவிகள் அப்படி ஒரு ஓரமாக கடுப்பாகிறத நம்ம பார்க்க முடியுது. அது ஏன் மாப்பிள்ளைகள் மற்றும் முக்கியத்துவமாக பெண் வீட்டில் பார்க்கப்படுகிறது? தீபாவளி பண்டிகை எல்லாம் இதுல என்ன ரோல் பிளே பண்ணுதுன்னு இன்னைக்கு பேசி தீர்த்துருவோம். வா தமிழாவாவில் இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு தல தீபாவளியில் மாப்பிள்ளையை கொண்டாடும் மாமியார் வீடு, கடுப்பாகும் மனைவிகள். தீபாவளிய ரெண்டு பேர்ல யார் எதிர்பார்த்து அதிகமா காத்திருக்கீங்க, கணவனா மனைவியா?
டு பி வெரி ஆனஸ்ட், நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அதே மாதிரி தான் நடந்துச்சு. நேட்டிவ் கோயம்புத்தூர், பட் தலை தீபாவளிக்கு நாங்கள் டெல்லி போனோம். அப்பா அம்மா தம்பி அங்கே தான் இருக்காங்க டெல்லியில். ஸோ டெல்லி போனோடனே எனக்கு ஆர்த்தி எடுத்தாங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு எடுத்தாங்க. என் என் தம்பி தட்டில் காசு போட்டால் தான் உள்ளே வரணும், அந்த மாதிரி தான் ஒரு கண்டிஷன். ஸோ அவங்க தட்டில் காசு போட்டக்கப்புறம் அப்போ தான் என்ட்ரி.
சில பேர் அந்த ஆர்த்தி தட்டை காசுக்கு அவங்க எதிர்பார்க்கறது போற வரைக்கும் விட மாட்டாங்க.
ஆ
அது என்ன ஐம்பது ரூபா நூறுரூவா போடுறது, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு எடுங்க.
ஆமாம், அதே தான் அதே தான்.
நோட்டுலாம் கேட்கல, கட்டாக கேட்குறாங்க.
ஆ
ஐநூறுவா கொடுத்தா ஐநூறுவா நோட்டு வேணா எனக்கு கட்டு கொடுன்னு கேட்குறாங்க. ஏய் அதுக்கு நான் எங்கே போகிறது? தௌசண்ட் போட்டேன் சார் மேக்ஸிமம். ஸோ அதுக்கப்புறம் அலோவ் பண்ணாங்க.
ஆ
ஸோ அங்கே வந்தோடனே திவாலி நெக்ஸ்ட் டே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி திவாலி இல்லை.
சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை. ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வெடி வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ அதே எக்ஸ்பெக்டேஷன் தான் அங்கேயும் போயிருந்தேன். பட் அங்கே டோட்டலி ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு.
டெல்லியில் obviously North Indian Diwali, so it starts in the evening.
ஓ, அங்கே வந்து ஈவினிங் தான் தீபாவளி ஸ்டார்ட் ஆகும்.
Ah ஃபுல் லக்ஷ்மி பூஜாக்கு அப்புறம் தான் திவாலியே ஸ்டார்ட் ஆகும்.
ம்
டெல்லியில் கிராக்கர்ஸும் பேன். ஃபர்ஸ்ட் தீபாவளி விதவுட் கிராக்கர்ஸ் தான் நாங்கள் கொண்டாடினோம்.
வெடி வெடிக்காத ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஒரு வெடி கூட வெடிக்க முடியல. நம்மளை கையில் தூக்கி போட்டு வெடிச்சவங்க. ஸோ அங்கே போயிட்டு ஒரு அவங்க பொட்டு வெடி கூட வெடிக்க முடியல.
பொட்டு வெடி கூட போடலை. ம் இந்த வரவேற்பில் எது கவர்ந்த விஷயம் என்ன உங்களுக்கு?
அதெல்லாம் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சார். ஏன்னா இங்கே ஃபுல்லாக நம்மளை வச்சு செய்வாங்க. ஸோ எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே நம்ம போனால் ஒன்று அந்த ராஜா வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களா, ஃபீல் பண்ணலாம். ரூமில் உட்காந்துருப்போம், எல்லாம் ஆன் டைம் வரும். ஏய் போய் எடுத்துகிட்டு வா, இல்லைனா கூப்பிடுவேன், ஏய் இதை செய், ஏய் அதை செய், அந்த மாதிரி தான் போவோம் எல்லாமே. அத்தை நான் ரொம்ப நல்லா பார்த்துட்டாங்க.
ம்
ஃபுட்டுலாம் கேட்க கேட்கவே வேணாம். ஸோ அதே மாதிரி மாமாவும் அதே மாதிரி தான்.
ம் ம்
ஸோ நம்ம உட்காந்துருப்போம், டயத்துக்கு வந்துடும்.
ஆ
எவ்ரி ஒன் ஹவருக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
ஸோ உண்மையிலேயே மறக்க முடியாத அளவு தான் இருந்துச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வந்தாங்க, ஐயோ என்னடா இவ்வளோ சீக்கிரமாக வரமே அப்படின்ட்டு.
ஆ தூங்குற டைம் மட்டும் விட்டுருவாங்க.
ஆமாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அடிஷ்னலாக இன்னொன்று பண்ணியிருந்தாங்க, அது ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு. ரூபா நோட்டு வந்து புதுசாக அப்படியே செலவு நோட்டாக வந்து ஒரு கட்டு கொடுத்தாங்க.
கரெக்டு. நிறைய வீடுகளில் அந்த புது நோட்டை வச்சுருப்பாங்க அன்னைக்கு கொடுக்கணும்னு.
ஆமாம். ஸோ அது ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு. அப்படியே வாங்கி பீரோல வச்சிருக்கேன் நான்.
எத்தனை ரூபா நோட்டு?
ஃபிஃப்டி ருபீஸ் நோட் வந்து ஒரு கட்டு அப்படியே கொடுத்தாங்க.
ஓகே, நீங்கள் தான் கட்டை கட்டில் போடலை, அவங்க கட்டை அவங்க கையில் கொடுத்துட்டாங்க.
ஆமாம், கரெக்டாக கொடுத்துட்டாங்க.
யார் வந்து தலை தீபாவளியை ரெண்டு பேரில் அதிகமாக எதிர்பார்க்கறது?
ஆப்வியஸா நான் தான்.
நீங்கள் தான்.
அத நான் சொல்றேன் சார்.
ஆமா.
ஆ,
<laughs>
ஆ மத்தவங்கலாம் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனா அவங்கள பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு நெனவு தெரிஞ்சு ஒரு பதினைந்து இயர்ஸா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
தலை தீபாவளிக்கு
thaladeepavali இல்ல, தீபாவளிக்கே.
தீபாவளிக்கு
ஏன்னா நாங்க வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன். அவங்க வீட்டு சைடும் கிறிஸ்டியனு. ஒரு குழந்தை ஒரு அப்பா கிட்ட போய் கேட்டா எப்படி கேட்கும்? "டாடா" நான் அவங்க என்ன டாடான்னு தான் கூப்பிடுவாங்க. "டாடா எனக்கு வந்து பார்த்தீன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை இருக்கு தெரியுமா?" அப்படின்னாங்க. "சொல்லுமா" அப்படின்னு. "இல்லடா எ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு இது மாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, புது ட்ரெஸ்லாம் போடுறாங்க, பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க. இதுவரைக்கும் என் லைஃப்ல நான் பண்ணதே இல்ல டாடா." "ஏம்மா பண்ணதில்ல? பட்டாசு தானம்மா." "இல்ல டாடா அம்மா என்ன வெடிக்க விட மாட்டாங்க. எனக்கு பயம். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு டாடா. என்ன பண்ண?" நம்ப அவங்க எதனா இது பண்ணா கூட சொல்லிடலாம். இப்படி பாசமா கேட்கும்போது நம்மளால எதுவுமே பண்ண முடியல. பாவம் குழந்தை பதினஞ்சு வருஷமா வந்து பார்த்தோன்னா எதுவுமே பண்ணாம இருக்கு. ஆ இப்போ இந்த கொண்டாடுற அந்த தல தீபாவளிய வந்து பார்த்தோன்னா, அவ லைஃப்ல மறக்கவே கூடாது. அந்த மாரி பண்ணிடணும்.
நான் சும்மா தான் கேட்டேன். எப்படியும் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. பார்த்தா அவங்க நான் நெனச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு செலிப்ரேட் பண்ணாங்க. தீபாவளி கொண்டாடவே கூடாதுன்னு என் மைண்ட் செட்ல எங்க வீட்ல விதைச்சுட்டாங்க. நம்ப அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்லன்ட்டு. ஆனா ரொம்ப ஆசை கொண்டாடணும். எனக்கு அந்த பிந்திலாம் வச்சுக்கணும். அந்த ரெட் கலர் பிந்தி வைக்கணும், சாரி கட்டணும். நைட்டு வந்து அப்படியே அந்த வான வேடிக்கைலாம் இருக்கும்ல, அந்த கலர் ஃப்ளோக்ஸ்லாம் வந்துட்டு அதில இருக்கணுன்ட்டு. அப்பப்போ சொல்றதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு, அது எல்லாம் ஒண்ணு ஒண்ணா பார்க்குறப்போ செம்ம எமோஷனல் ஆயிட்டு, அது நிஜமா சொல்றேன், அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொண்டாடி இருந்தா கூட இப்படி கொண்டாடி இருப்பேனா எனக்கு தெரியல.
நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கல்ல எனக்கு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணணும்னு, அதை எப்படி கேட்டீங்க?
டடடடா நம்ம மாமாலாம் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் நீங்கள் ஏதாச்சும் பண்ண முடியுமா? உங்களுக்கே தெரியும்ல நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாக இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்பலாம் வேணாம் டாடா, சும்மா ஒரு காலையில் ஒரு சரம், நைட் வந்து அந்த சுசுர் கம்பி அதெல்லாம் வச்சுட்டு காலையில் ஒரே ஒரு சாரி மாதிரி, நைட் வந்து ஒரு மாதிரி கிராண்டாக, அது எல்லாமே வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கூட ஆகாது. நீங்கள் எல்லாம் பிளான் பண்ணி பண்ணலாமே.
சார் இது ஆக்ஷன் சார்.
ஆமாம், நடிக்க தானே சொன்னாங்க.
ஏன்னா உங்களை மாதிரி அவர் நல்லா பண்றாரு.
நிஜமா நான் கூட அப்படிலாம் பண்ண மாட்டேன். ஆனால் என்ன மாதிரி சூப்பராக பண்ணுவார்.
நீங்க பண்ணாத எப்படி சூப்பரா பண்ண முடியும் அவரு?
ஐயோ, நம்ம வந்து இப்போ உங்ககிட்ட ஒரு மாதிரி ஷையாக இருக்குல்ல,
ரீடேக் இப்போ உங்களுக்கு போறோம், அந்த ஃபீலை நீங்க பண்ணுங்கப்பா.
வேணாம் அப்படிலாம் கோத்து விடாதீங்க, எதுக்கு?
உங்க குடும்பத்துல இது பண்ண வேணாம், ஏன்னா நம்ம ரிலீஜியன்ல இது இல்லைன்னு சொல்லும்போது எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க?
இத்தனை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எப்படி உங்கள நம்பி நீங்க எனக்கு எப்படி ஒண்ணு ஒண்ணும் தேவையான விஷயத்தெல்லாம் பார்த்து பார்த்து நான் கேட்கும்போது, நான் ஆசைப்பட்டதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களோ, இப்போ என்ன நம்பி அவ வந்திருக்கா. அவளுக்கு உண்டான விஷயத்தெல்லாம் நான் தான் பண்ணி ஆகணும். திரும்பி அவள போய் வேற யார்கிட்டயும் அவளால கேட்க முடியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இத மட்டும் விட்டுருங்க. உங்களுக்கு என்ன நாங்க இங்க செலிப்ரேட் பண்ணல. நாங்க நம்ம வீடு தங்க தனியா இருக்குல்ல, உங்களுக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நான் அவள தனியா கூட்டு போயிட்டு தனியா வச்சு பார்த்து, நான் அவளோட சந்தோஷத்துக்காக நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லி விட்டாச்சு.
எனக்கு ஒன்றே ஒன்று தான், அவங்க வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஃபேமிலி, அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஆனால் அவங்க அப்பா கிட்ட அவங்க அவ்வளோ கன்வின்சிங்காக பேசுவாங்க. எனக்கு இது பண் அவர் நோ சொல்லிட்டாரு. ஆக்சுவலி லிட்ரலாக நோ பண்ணக்கூடாது, அவ்வளோதான், நீ பண்ண அவ்வளோதான் அப்படின்ட்டாரு. ஆனால் அதை மீறியுமே அவர் வந்து ரொம்ப எஃபர்ட் எடுத்து அது பண்ணது. எனக்கு என்னன்னா, ச்சே இப்படி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நம்ம பரவாயில்ல, பதினஞ்சு வருஷம் நான் எவ்வளோ வருஷம் வேணா வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்துச்சு.
தமிழ் மண்ணுக்குன்னு ஒரு அழகு என்ன தெரியுங்களா இருக்கு? நாம வேறு மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கலாம், ஆனால் நாம் கொண்டாடுகிற விழாக்கள் நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு. தமிழ் மண்ணுல உங்களை போன்ற தலைமுறைகள் இருக்கும் வரை மதமாக நம்ம பிளவுபடுத்த முடியாது அப்படிங்கிறது ரொம்ப அழகா வெளிப்படையா இருக்கு. தீபாவளியை யாரு ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்தீங்க?
பிஃபோர் மேரேஜ் வந்து கசின்ஸோட நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். லைக் சித்தப்பா, சித்தி எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஒரு கோட் இருக்கும். இப்போ இந்த வருஷம் தீபாவளிக்கு ப்ளூ போடலாம் அப்படின்னா ப்ளூ கலர் எல்லாருமே ப்ளூ ட்ரெஸ் போடுவோம். ஸோ அப்படி வந்து நாங்கள் இயர் இயர் கொண்டாடிட்டு இப்போது இந்த வருஷம் வந்து எனக்கு thaladeepavali அப்படிங்கும்போது எனக்கு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு. ஓகே, அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் கோட்லாம் சொல்லிடலாம். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு. அப்போ தான் வந்து அவர் ஒரு விஷயம் சொன்னார், சார் சின்ன வயசுலேருந்து எனக்கு பட்டாசுனாவே பிடிக்காது, எனக்கு பிடிக்காத ஒரே ஃபெஸ்டிவல் தீபாவளி தான். நான் தீபாவளி டைம் எங்கேனாலும் எஸ்கேப் ஆகிடுவேன், தயவு செஞ்சு என்னை எதிர்பார்த்துறாதீங்க கிட்ட இந்த மாதிரி சொன்னோன்னே எனக்கு அது பயமாக கடுப்பாக இருந்ததை விட எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு.
ஆ.
என்னடா ஒரு பையனுக்கு ஒரு பட்டாசு பிடிக்காதா, இது என்னடா அது ஒரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.